கடினமான பாதைகளே மிக அழகான இடங்களுக்கு கொண்டு செல்கின்றன. அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட my T N P S C YouTube channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, sixth first term social new புக்கில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஒரு பார்ட் பார்த்துட்டோம். ஸோ இது ரெண்டாவது பார்ட்டில் தொடர்ந்து பார்க்கலாம். பண்டைய காலத்தில் சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடுன்னு தமிழ்நாடு பல பிரிவுகளாக இருந்துச்சு. ஸோ இந்த சேர நாடு அப்படிங்கிறது என்ன பகுதிகள் அப்படின்னா, கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி, இன்றைய கேரள மாநிலத்தோட பகுதிகள், இது எல்லாமே சேர நாடு. சோழ நாடு அப்படிங்கிறது தஞ்சாவூர், திருவூர், திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாதிரி மாவட்டங்கள். அதுக்கப்புறமா பாண்டிய நாடு அப்படிங்கிறது தெற்கு புறத்தில் உள்ள த தமிழ்நாட்டை தென்புறத்தில் உள்ள மாநில மா மாவட்டங்கள் மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த தென் மாவட்டங்கள் எல்லாம். அடுத்து தொண்டை நாடு அப்படிங்கிறது காஞ்சிபுரம், திருவள்ளூர், தரு தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, இதெல்லாம் வந்து தொண்டை நாட்டை சார்ந்த பகுதிகள். அடுத்ததாக நாம் வாழக்கூடிய இந்த பூமி, அதுக்கப்புறமா நம்முடைய சூரியன், இந்த சூரிய குடும்பம், இது எல்லாம் வந்து பால்வெளி அண்டத்தை சார்ந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு அண்டத்தை பற்றிய படிப்புக்கு அண்டவியல், காஸ்மாலஜி அப்படிங்கிறது பெயர். காஸ்மாலஜி அப்படிங்கிறது ஒரு கிரேக்க வார்த்தை. காஸ்மாலஜி அப்படின்னா அந்த அண்டத்தை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்போட பெயர், அது கிரேக்க வார்த்தை. அடுத்ததாக ஒளி ஆண்டு. ஒளி ஆண்டு அப்படிங்கிறது ஒரு லைட் இயர். இது எவ்வளோ அப்படின்னா ஒரு ஒரு ஒளி, அதாவது லைட்டானது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தூரம் போகக்கூடு போக போக முடியும், எவ்வளோ தொலைவு சென்று அடையுமோ அதை தான் வந்து ஒளியாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒளியோட திசைவேகம் ஒரு வினாடிக்கு ஒரு வினாடிக்கு வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர் ஒரு ஒளியோட திசைவேகம் வினாடிக்கு. ஆனால் ஒலி சவுண்டு சவுண்டு வந்து வினாடிக்கு வந்து முந்நூற்றி முப்பது மீட்டர் அப்படிங்கிற வேகத்தில் பயணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரியன் எவ்வளோ பெரியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் சூரியனுக்கு உள்ள ஒன்று புள்ளி மூணு மில்லியன் பூமிகளை பூமிகள் மாதிரி இடத்த வந்து உள்ளே வைக்க முடியும் சூரியனால், அவ்வளோ இடம் இருக்குது சூரியனில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கோள்களோட வரிசையை நினைவில் வைக்கிறதுக்கு நமக்கு ஆல்ரெடி தெரியும், புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், அதுக்கப்புறம் வியாழன், சனி, யுரேனியஸ், நெப்டியூன் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் அதுக்கு ஒரு ஷார்ட்கட் அவங்க கொடுத்துருக்காங்க. புது வெள்ளம் பூமியில் செலுத்தினால் விவாதம், சண்டை, யுத்தம் நெருங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி கூட ஞாபகம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான் அது. அடுத்ததாக இன்றைய அறிவியல் வளர்ச்சி காரணமாக தான் நம்ம இந்த கோள்கள் பற்றி விண்வெளி பற்றி ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. ஆனால் பண்டைய தமிழர்கள் அந்த காலத்திலேயே சூரியன் பற்றியும் கண்டிப்பாக பிற கோள்கள் பற்றியும் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு சில இலக்கியங்கள் வந்து நமக்கு காரணம் காட்டுச்சு. எடுத்துக்காட்டாக சிறுபாணாற்றுப்படையிலே சொல்லியிருக்கு, வால் நிற விசும்பின் கோள்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு. சூரியனை பற்றியும் கோள்களை பற்றியும் இந்த பாடல்கள் வந்து பாடல்கள் மூலம் நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா, பண்டை தமிழர்கள் வந்து அதை பற்றி தெரிஞ்சு வச்சுருந்தாங்க, அதோட நிறம் முதல் கொண்டு தெரிஞ்சு வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்ததாக சூரியனுக்கும் பூமிக்கும் எவ்வளவு தொ தொலைவு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் எவ்வளோ அப்படின்னா நூற்றம்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரம் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய வானூர்தி கூட சூரியனை போய் அடையிறதுக்கு இருபத்தி ஒரு வருஷங்கள் ஆகும். மணிக்கு ஒரு மணி நேரத்துக்கு எண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் கூட சூரியனை போய் போ அடையிறதுக்கு வந்து இருபத்தி ஒரு வருஷங்கள் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம I S R O Indian Space Research Organisation, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா செவ்வாய் கோள கோளோட வளிமண்டலம் தரைப்பகுதியை ஆராய்ச்சி செய்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி நாலில் மங்கள்யான் மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் அப்படிங்கக்கூடிய மங்கள்யான் அப்படிங்கிற விண்கலத்தை வந்து விண்வெளிக்கு அனுப்பியிருக்காங்க. இது மூலமாக என்ன அப்படின்னா செவ்வாய்க்கோளை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நாடுகள் பட்டியலில் இணைஞ்சிருக்காங்க நாலாவது இடத்துல. ஏன்னா இதுக்கு முன்னாடி மூன்று ஆராய்ச்சி நிறுவனங்கள் தான் பண்ணியிருக்கு. ஒன்று ரஷ்யா விண்வெளி ஆராய்ச்சி நிலையம், அடுத்து நாசா, அது வந்து அமெரிக்காவோட ஆராய்ச்சி நிறுவனம், அதுக்கப்புறம் ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். இதுக்கப்புறம் நான்காவது மூ நான்காவது ஆளாக செவ்வாய் கிரகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடத்துல இந்தியா இந்தியாவோட ஐஎஸ்ஆர்ஓ இருக்குது. அடுத்ததாக நிலவை ஆராய்ச்சி செய்கிறதுக்காக இந்தியாவால் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் எப்போ அப்படின்னு கேட்பாங்க. எதுன்னு கேட்பாங்க, சந்திராயன் ஒன்று. எந்த வருஷம் வந்து நிலவை ஆராய்ச்சி செய்வதற்காக இந்தியா விண்வெளி விண்கலத்தை அனுப்புச்சு அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் தான் அனுப்பியிருக்காங்க. சந்திராயன் ஒன் அப்படிங்கிறதான் நிலவை ஆராய்ச்சி செய்யப்ப அனுப்ப அனுப்பப்பட்ட விண்கலம். அடுத்ததாக நம்ம சுழலக்கூடிய நம்ம பூமியானது சுழண்டு கொண்டே இருக்கும். அதோட வேகம் எப்படின்னா ஒரே மாதிரியாக இருக்காது. எடுத்துக்காட்டாக நிலநடுக்கோட்டு பகுதியில் அதிகமாக இருக்கும், ஆயிரத்தி அறநூற்றி எழுபது கிலோமீட்டர் பெர் ஹவர் அப்படின்ட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அறுபது டிகிரி வட அட்சரேகையில் அதை விட கம்மியாக பாதி அளவு எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் ஹவராக இருக்கும். துருவ பகுதியில் சுழலும் வேகம் வந்து சுழியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நள்ளிரவு சூரியன் அப்படின்னு சூரியன் எப்போ அழைப்பாங்க அப்படின்னா ரெண்டு அரைக்கோளங்களிலும் ரெண்டு அரைக்கோளங்களையும் கோடை காலத்தில் ஆர்டிக் வட்டத்துக்கு வடக்குலையும் அண்டார்டிக் வட்டத்துக்கு தெற்கிலையும் இருபத்தி நாலு மணி நேரம் சூரியன் வந்து தலைக்கு மேலே தெரியும். அந்த நிகழ்வை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நள்ளிரவு சூரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சூரிய அண்மை, சூரிய சேய்மை. இந்த சூரிய அண்மை அப்படிங்கிறது பூமி தன்னோட சுற்றுப்பாதையில் சூரியனுக்கு மிக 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 அருகில் வரக்கூடிய நிகழ்வை தான் வந்து சூரிய அண்மை பெரிஹிலியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி சூரிய சே சேய்மை அப்படின்னா பூமியானது தன்னோட தொ சுற்றுப்பாதையில் சூரியனுக்கு எவ்வளவு தொலைவில் இருக்க முடியுமோ அந்த நிகழ்வை தான் எபிலியன், அதாவது சூரிய சேய்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்மைனா பக்கத்தில் இருக்கும், சேய்மைனா தொலைவில் இருக்கும்.
அடுத்ததாக மன்னார் உயிர்கோள் பெட்டகம் இந்திய பெருங்கடலில் பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய பெருங்கடலில் பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது எதுன்னு கேட்கலாம். மன்னார் உயிர்கோள பெட்டகம் எவ்வளவு தொலைவில் அமைஞ்சிருக்கு, பரப்பளவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. மன்னார் உயிர்கோள பெட்டகம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ளது. அடுத்ததாக நமக்கு மிக தெரிஞ்ச பகுதி சங்க இலக்கியத்தில் வந்து நிலத்தை எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா ஐந்து வகையாக பிரிச்சிருப்பாங்க. குறிஞ்சி அப்படிங்கிறது மலை, மலை சார்ந்த இடம். முல்லை காடு, காடு சார்ந்த இடம். மருதம் வயல், வயல் சார்ந்த இடம். நெய்தல் கடல், கடல் சார்ந்த இடம். பாலை அப்படிங்கிறது மணல், மணல் சார்ந்த நிலம் அப்படிங்கிறது. அடுத்ததாக நிலச்சந்தி. நிலச்சந்தினா ரெண்டு நிலப்பகுதிகள், ரெண்டு மிகப்பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியதாக இருக்கும், அல்லது ரெண்டு பெரிய நீர்ப்பரப்பை பிரிக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் நிலச்சந்தி. நிலச்சந்தி எப்படி இருக்கும்னா குறுகிய நிலப்பகுதியாக தான் இருக்கும். நிலச்சந்தி அப்படின்னா இரண்டு ரெண்டு பெரிய நிலத்தை வந்து இணைக்கக்கூடிய ஒரு சின்ன நிலம், அதுதான் வந்து நிலச்சந்தி அப்படிங்கிறது. அடுத்ததாக சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் பதினொன்று. சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் பதினொன்று. அடுத்ததாக தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய பீடபூமிகள் மூணு கொடுத்துருக்காங்க. ஒன்று தருமபுரி பீடபூமி, கோயம்புத்தூர், இன்னொன்று மதுரை. தருமபுரி, கோயம்புத்தூர், மதுரை. அடுத்ததாக ஆற்று சமவெளிகள் பண்டைய நாகரிகங்களின் தொட்டிலாக விளங்கின. இந்தியாவில் சிந்து நதியும் எகிப்தோட நைல் நதி இதெல்லாம் இந்த இதை மாதிரியான ஆற்று சமவெளிகளில் தான் நாகரிகங்கள் தோன்றி வழங்கின அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்னா எகிப்து நைல் நதி எங்கே இருக்குதுன்னு கேட்பாங்க, எகிப்தில். சிந்து நதி இந்தியாவில். இந்த நாகரிகங்கள் தோன்றி வளர்ந்தது எந்த ஆற்றங்கரையிலன்னு கேட்பாங்க, சிந்து ந நதி நா ஆற்றங்கரை. அதுக்கப்புறம் எகிப்து நைல் நதி. இதே மாதிரி பண்டைய நாகரிகங்களின் தொட்டில் அப்படி எதுன்னு எதுன்னு கேட்பாங்க, ஆற்று சமவெளிகள் தான் பண்டைய நாகரிகங்களோட தொட்டில். அடுத்ததாக அரித்தல் அப்படின்னா என்ன, படிய வைத்தல் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். பூமியில் மேற்பரப்பில் உள்ள பொருட்களை, பூமியோட மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பொருள்னால் என்ன, பொதுவாக பாறைகள். இந்த மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பொருள்களை பொருட்களை வந்து அரித்து அந்த இடத்த விட்டு அகற்றுதலுக்கு பேர் தான் அரித்தல். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த அரித்து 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 அந்த இடத்த விட்டு அகன்று போகிறது தான், அதை நீக்கிறது தான் அரித்தல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அரிக்கப்பட்ட பாறை துகள்கள் என்ன ஆகும் அப்படின்னா அப்படி காற்றுனாலேயோ ஏதோ ஒரு காரணினால் கடத்தப்பட்டு தாழ்நில பகுதிகளில் படிய வைக்கப்படும். காற்றுனால, நீர்னால, ஏதோ ஒன்றால் இது வந்து அரிக்கப்படும். அரிக்கப்பட்டதுக்கப்புறம் அந்த பாறை துகள்கள் என்ன செய்யும் அப்படின்னா தாழ் நிலங்களில் வந்து கொண்டு படிய வைக்கப்படும். இதை படிய வைத்தல் அப்படின்னும். அப்போ அரித்தல், அரித்தல்னால் பாறைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து அந்த துகள் வந்து போகும் தாழ்நிலத்துக்கு. அப்படி போகக்கூடிய தாழ்நிலத்துக்கு போகக்கூடிய அந்த துகள் வந்து அங்கேயே படிய வைக்கப்படும். அது படிய வைத்தல் எனப்படும்.
அடுத்ததாக எவரெஸ்ட் சிகரம். இந்த எவரெஸ்ட் சிகரம் வந்து எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு மீட்ரு, அதாவது எண்பத்தெட்டு நாற்பத்தெட்டு அந்த மீட்ரு உயரம் கொண்டது. ஆனால் பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய மரியானா அகழி வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மீட்டர் ஆழம் கொண்டது. அப்படின்னா இந்த எவரெஸ்ட் சிகரம் கூட மரியானா அகழியில் வந்து மூழ்கிரும். ஏன்னா இது எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது தான் இருக்குது, அது வந்து பத்தாயிரம் மீட்டர் உயரம் உடையது, ஆழமுடையது. அப்போ எவரெஸ்ட்டை கொண்டு அது உள்ளே வச்சோம் அப்படின்னா மரியானா அகழிக்குள்ளே உள்ளே மூழ்கிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு கொஸ்டின், கடலோட ஆழத்தை மீட்டர் பெர் மைனஸ் அப்படின்னு அந்த குறியீடால் குறிப்பிடணும். கடலோட ஆழத்தை குறிப்பிடும்போது மீட்டர் பவர் மைனஸ் அப்படின்னு குறிப்பிடணும். அடுத்ததாக பசிபிக் பெருங்கடலுக்கு வந்து ஸ்பெயின் நாட்டோட மாலுமியான பெர்டினாண்டு மெக்கலன் அப்படிங்கிறவர் தான் பசிபிக் அப்படின்னு பேரிட்டார். பசிபிக் அப்படின்னா அமைதி அப்படின்னு பொருளாகும். இல்லை இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா பசிபிக் என்று பெயரிட்டவர் வந்து எந்த நாட்டை சார்ந்தவர்? அந்த மாலுமி ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவர். அவரோட பேர் என்ன அப்படின்னா பெர்டினாண்டு மெக்கலன். அடுத்ததாக பசிபிக் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்கலாம். பசிபிக் அப்படின்னா அமைதி. அடுத்தது ஆறு டிகிரி கால்வாய். இது எதை பிரிக்குது அப்படின்னா இந்திரா முனையையும் இந்தோனேஷியாவையும் பிரிக்குது. அடுத்து எட்டு டிகிரி அந்த கால்வாய் வந்து மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்குது. அடுத்து ஒம்பது டிகிரி வந்து லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்குது. பத்துங்கிறது கால்வாயை கால் பத்து டிகிரி கால்வாய் அப்படிங்கிறது அந்தமானையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்குது. அடுத்ததாக பாக் நீர்ச்சந்தி. இந்த நீர்ச்சந்தி எதை இணைக்குது அப்படின்னா வங்காள விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்குது. வங்கி வங்காள வளைகுடா விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைப்பது எதுன்னு கேட்கலாம், பாக் நீர்ச்சந்தி. அடுத்ததாக அதிகமாக மழை பெய்யக்கூடியது, இருக்கிறதுலே குறைவான மழை பொழியக்கூடியது இந்தியாவில். இந்தியாவில் அதிக மழை பொழியக்கூடியது வந்து மௌசின்ராம். இந்த மௌசின்ராம் எங்கே இருக்குது? மேகாலயாவில் இருக்குது. இந்தியாவிலே குறைவான மழைப்பொழிவு உடைய இடம் எது அப்படின்னா ஜெய்சால்மர். இந்த ஜெய்சால்மர் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, ராஜஸ்தான். அடுத்தது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அட்டவணை எட்டாவது அட்டவணை எதை பற்றியது அப்படின்னா மொழிகள் பற்றியது. இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து இந்தியாவோட அலுவலக மொழிகளாக வந்து அங்கீகரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் இந்திய அரசு வந்து தமிழ் மொழியை முதல் முதல் செம்மொழி அப்படின்னு தமிழ் மொழியை அறிவிக்குது. இப்போதைக்கு ஆறு மொழிகளை வந்து இந்திய அரசு செம்மொழியாக அறிவிச்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்திய தொல்லியல் துறை இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய கல்வெட்டு சான்றில் அறுபது சதவீதம் வந்து தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை தான். அதுலேயும் பெரும்பாலான வந்து எப்படி இருக்குன்னா தமிழ் மொழியில் தான் எழுதப்பட்டிருக்கும். தொல்லியல் துறை வந்து இந்தியாவில் முழுசும் கண்டுபிடிச்ச கல்வெட்டு சான்றுகளில் பாதி, கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே அறுபது சதவீதம் தமிழ்நாட்டில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அதில் பெரும்பாலானவை தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது எல்லாமே தமிழ் மொழியிலே எழுதப்பட்டிருக்கு.
இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு அப்படிங்கிறது தான் இந்தியாவோட சிறப்பு. இந்த சிறப்பு அப்படிங்கிறது ஒரு வார்த்தை தான், ஆனால் பல அர்த்தங்களை கொண்டது. பல இனங்கள் இருக்குது, இங்கே பல மொழிகள் இருக்குது, பல மதங்கள் இருக்குது. ஆனாலும் இந்தியர் அப்படிங்கிறதுல நம்ம ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. ஸோ இந்தியா வந்து பல வகையில் பார்த்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு சிறப்பு உள்ள நாடு தான் இந்தியா. இந்த முதல் முதல்ல எங்கே பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவரோட அவர் எழுதின டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நூலில் தான் இந்த வார்த்தை இடம்பெற்றிருந்துச்சு. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறத யார் முதல்ல சொல்லியிருந்தா அப்படின்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நூலில் ஜவஹர்லால் நேரு, இந்தியாவோட முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அப்படிங்கிறவர் வந்து தெரிவிச்சிருக்கார். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இந்தியாவில் நடனங்கள் பற்றி எந்தெந்த மாநிலங்களை சார்ந்தது அப்படிங்கிற விஷயத்தை ஒளி சொல்லியிருக்காங்க. முதல்ல தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் என்னெல்லாம் நட என்ன நடனங்கள்லாம் வந்து ஃபேமஸ் அப்படின்னா கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். இது வந்து நிறையா இருக்குது. ஸோ கேரளா, கேரளாவில் ரெண்டு விஷயம் கொடுத்துருக்காங்க, தெய்யம், மோகினி ஆட்டம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கேரளா தெய்யம் வந்து மோகினி ஆட்டம். அடுத்ததாக பஞ்சாப். பஞ்சாப் பங்குரா, ப பன்னு ஆரம்பிக்குது, பஞ்சாப் பங்குரா. அடுத்து ஜம்மு மற்றும் காஷ்மீர் தும்கல். தும்கல் ஜம்மு காஷ்மீர் போனால் குளிராக இருக்கும், தும்மல் வந்துடும், தும்கல். அடுத்து குஜராத் கார்பா தாண்டியா. குஜராத் வந்து கார்பா தாண்டியா. ராஜஸ்தான் கம்பேலியா கூமர், கம்பேலியா கூமர். உத்தரப்பிரதேசம் ராசலீலா சோலியா. அடுத்ததாக அசாமில் நடக்கக்கூடியது பிஹு, பிஹு. ஸோ இதுதான் வந்து இந்திய நாட்டுப்புற நடனங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க முக்கியமான பாயிண்ட்டாக. ஸோ இது சோசியலில் இன்னொரு பார்ட் பார்த்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அடுத்த பார்ட்டோட இந்த சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைம் சோசியல் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதை மாதிரியான குறிப்புகள் வந்து இம்பார்ட்டன்ட் புக் நோட்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரியான சயின்ஸு சோசியல் வீடியோஸ் எல்லாம் வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.